தமிழகத்தில் முதல் முறையாக பளிங்கு சிலை சத்தியநாராயணன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் ஓராண்டு விழா சிறப்பு ஏற்பாடு. கரூர் மாவட்டம் தான்தோன்றிமலை அருகே வீற்றிருக்கும் சத்தியநாராயணன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா ஓராண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு யாகங்கள் நடைபெற்று மூலவர் சத்தியநாராயணன் சிலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சுவாமி சத்தியநாராயணன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் ஆலயத்தின் சிவாச்சாரியர் சத்தியநாராயண சாமிக்கு துளசியால் நாமாவளிகள் கூறி பிறகு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் சிறப்பு தமிழகத்தில் வேறு எங்கும் சத்தியநாராயணன் திருக்கோவில் தனி சன்னதியாக இல்லை. மேலும் இந்த சிலை கல்கத்தாவிலிருந்து பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பளிங்கு கல் சிலையாகும். கரூர் தாந்தோன்றிமலை அருகே நிறுவப்பட்டுள்ளது. பளிங்கு சிலையில் சத்தியநாராயணன் ஆலயத்தில் மற்றொரு சிறப்பு ஆகியதால் வருகை தரும் பக்தர்கள் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விடுவதாக ஆலய நிர்வாகிகளிடம் ஆலய பட்டாச்சாரியரும் தெரிவித்தனர். மேலும் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று இரவு சத்தியநாராயண சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற உள்ளது என தெரிவித்துள்ளனர்.
ஆனா முகம் நல்லா சிரிச்ச கலை அருமையா இருக்கு.
தவனாய ச விஷ்ணவாக நமஸ்துப்யம் பட்சிராஜாய தே நம தத்புருஷாய வித்மஹே சொர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். பட்சாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். ரமேஷ்.
சத்யநாராயண கோயில் தமிழ்நாட்டிலே வேற எங்கேயும் இந்த சத்யநாராயண சிலை கிடையாது. எல்லா இடத்துலையும் ராகவேந்திர சுவாமி மடத்துலலாம் படத்தை வச்சு தான் பூஜை பண்ணுறாங்க. இது வந்து காலங்காலமாக சத்யநாராயண சாமி கலியுகத்தில் கண் கண்கண்ட தெய்வம் இது. இதுக்கு வந்து வேற எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சிலை இருக்குது. இங்கே வந்து பெங்களூரில் வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம் கோசரம் அனுமார் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வந்த தெய்வம் இது. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் அவங்க ட்ரஸ்ட்டுக்குள்ளே கொஞ்சம் காலதாமம் ஆனதுனால நேராக இங்கே கல்கட்டாக்காரங்க சத்யநாராயண சிவகுமார்னு அவங்க வந்து இங்கே அவங்க தான் இந்த இடத்த கட்டினாங்க. கட்டுற போது அந்த அங்கே அவங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியம் ஏற்பட்டதுனால இங்கே நேராக இங்கே கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு கிடைச்சது. அந்த பிரதிஷ்டை பண்ணி இதோட மூணு கும்பாபிஷேகம் நடந்துருச்சு. லா போன வருஷம் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. இந்த அந்த முதல் வருஷம் கும்பாபிஷேகம் முடிந்த ஒரு கைங்கரியம் அந்த ஆட்சி ஆண்டு விழா வந்து வருஷம் வருஷம் செய்யணும்.
ஆண்டு விழா
அதனால் இந்த வருஷம் முதல் வருஷம், போன வருஷம் முடிஞ்சதுனால முதல் வருட கும்பாபிஷேக விழா யாகத்தோட எல்லாம் வந்து ஜனங்க எல்லாம் வந்து எல்லாம் சேவிச்சுட்டு எல்லாம் சத்யநாராயண அருள் பெற்று எல்லாம் போனாங்க. எல்லாம் வேண்டுதெல்லாம் கொடுக்குற தெய்வம் இது. இங்கே தமிழ் எல்லாரும் பௌர்ணமி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சாயங்காலம் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சிறப்பான அபிஷேகம், பூஜை, கதை படிக்கிற சத்யநாராயண கதை படித்து எல்லாத்துக்கும் பிரசாதம் விநியோகித்து எல்லாம் போகிறோம்.
சாயந்தரம் அலங்காரம் நடைபெற்று பிரசாதம்
அவங்கவுங்க வேண்டுதலை எல்லா வேண்டுதலையும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையும், கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகிறதும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலைகளுக்கும், தொழில் ஸ்தாபனம் எல்லாருக்கும் தொழில் நல்லா இருக்கிறதுக்கும் வர வரப்புற வரமாக கொடுக்குறாரு சாமி.
தொழில் ஸ்தாபனம் வரப்பிரசாதையாக
எல்லாரும் இங்கே வந்து அவங்கவுங்க இதை வேண்டுதலை வேண்டிக்கிட்டு நிறைவேறினவங்க ஒவ்வொரு கைங்கரியமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கைங்கரியப்படி தான் இந்த கண்ணாடி, இந்த இது ம இதெல்லாம் அவங்க வந்து எல்லாம் ட்ரம்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ட்ரம்ஸு
ஒவ்வொன்றும் அவங்கவுங்க நிறைவேற்ற அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறினோன்னா வந்து அவங்கவுங்க எங்களுக்கு வேண்டிய கோயிலுக்கு வேண்டியதை செஞ்சு எல்லாருடைய ஒத்துழைப்போடும் இது சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் குப்புராவ். நான் தான் இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு இருக்கேன். முரளி பட்டாச்சாரியார்னு சொல்லி அவர் தான் இந்த கோயிலுடைய அர்ச்சகர். அர்ச்சகராக வந்து டெய்லி நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பான பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்து எல்லாம் இது பண்ண சேவை செஞ்சுட்டு இருக்கிறார்.
தாந்தோன்றி மலையில் பூங்கா நகர் என்ற ஏரியாவில் வாங்காலம்மன் எலக்ட்ரிக்கலுக்கு பேக் சைடில் அமைந்துள்ளது ஸ்ரீ சத்யநாராயண பெருமாள் சன்னதி. இந்த பெருமாள் தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத, அதாவது வடநாட்டிலாம் இருக்கு, பட் இந்த பெருமாள் வந்து வரசித்தி பெருமாள் வந்து எங்கேயுமே கிடையாது. அதே போல் கல்கத்தாலேருந்து வந்து பளிங்கு சிலையில நாலு அடியில் உள்ள பெருமாள் இது. வரசக்தி வேண்டுதலை வேணுன வரம் கொடுக்கக்கூடிய பெருமாள். நிறைய பேர் வேண்டியிருக்கா, வேணுனவளுக்கு வேண்டு வரம் அளித்திருக்கார் பெருமாள். அதனால பௌர்ணமி என்னைக்கு பார்த்தேன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்று, அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்று பெருமாளுக்கு முழுமைக்கு அபிஷேகம் நடைபெறும். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி அன்று மிக விசேஷமாக இருக்கும். வரசக்தி பெருமாள் அவர் சத்யநாராயண பெருமாள்.
அண்ணா, இன்றைக்கி என்ன விசேஷம்? நம்ம பெருமாளுக்கு இன்றைக்கி என்ன விசேஷம்?
இன்னைக்கு வந்து அதாவது ஆண்டு விழா என்பது மூணாவது கும்பாபிஷேகம் நடைபெற்று இன்று அதாவது பூச நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்திலே கொண்டாடக்கூடிய ஒரு வருஷம் ஆனதும் கொண்டாடக்கூடிய ஆண்டு விழா என்பது காலையில் பஞ்சசுத்த ஹோமம், சுதர்சன ஹோமம், லட்சுமி நரசிம்ம ஹோமம் போன்ற ஹோமங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று நவகலசங்கள் வைத்து பெருமாளுக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கப்பெற்று இன்று சிறப்பாக ஆண்டு விழா நடைபெற்றது.
நீ நம்ம ஆலயத்தில் என்னென்ன கோயில் வேறு என்னென்ன சன்னதி இருக்குன்னு?
ஒரே சன்னதி தான் சத்தியநாராயண பெருமாள் சன்னதி. கருடால் அவரோட பரிவார தேவதை கருடாழ்வார்.
இப்போ இந்த இந்த திருவிழா, அதாவது சித்திரை மாதம் தவிர்த்து மீதி எல்லா பௌர்ணமிக்குமே சிறப்பாக இருக்குங்களா, இல்லை அந்த அன்னைக்கு குறிப்பாக வச்சார்?
சிறப்பாக இருக்கும். இல்லை சித்திரை மாதம் ரொம்ப, ஏன்னா இப்போ சித்திரை பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. அதுபோல் சாதா பௌர்ணமி அன்றும் ஏழு டு ஒம்பது வரைக்கும் அபிஷேகம் நடைபெற்று அலங்காரம், அதே போல் கதை படிக்கிறது, அது போன்ற விஷயங்கள் வரிசையாக நடைபெற்று கொண்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு வருஷமாக இது நடைபெற்று இருக்குது.
இப்போ இந்த கோயில் தோணுனது பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து வேறு இடத்துல அமைய வேண்டிய இடத்துல அமையாமல் நம்ம கரூர் தேடி வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கண்ணா?
நம்ம இந்த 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 தான் தோன்றி மலைக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்.
கோயில் அர்ச்சகரா
ஏன்னா இந்த பெருமாளை பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரும், அதாவது நிறையா வீட்டில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண ஃபோட்டோ வச்சு பௌர்ணமி பூஜை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. பட் பெருமாள் பிரத்யேகமாக இருப்பது என்பது இங்கு மட்டும்தான். அதனால இந்த தான் தோன்றி தான் தோன்றி மலை என்பது தானாக தோன்றின பெருமாள் ஒரு, அதில் சத்யநாராயண பெருமாள் இருப்பது என்பது மிக பெரிய விஷயம், விசேஷமான ஒரு விஷயம். அதனாலேயே அவர் தானாக வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்கார்.
குறிப்பாக அந்த பளிங்கு சிலையில் வந்திருக்கிறதுனால என்னென்ன ஸ்பெஷல் இருக்குண்ணா அதுக்கு?
பளிங்கு
பளிங்கு சிலை வந்து அங்கேருந்து வந்தவுடனே கோயில் அப்போ தான் ஆரம்பித்தோம். அது ஒரு கனவு மாதிரி வந்ததுனால நாங்கள் அப்போ தான் ராஜா காலத்து முறைப்படி மூணு மூணு மாதம் நான் எல்லா தானியங்களையும் மூணு மூணு மாதம் வச்சு ராஜா காலத்தில் எப்படி பிரதிஷ்டை பண்ணாங்களோ அந்த மாதிரி இது விமர்சையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
இல்லை, எல்லா கோயிலுமே நம்ம ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா கல் கல் சிலை இருக்குன்னா நம்ம கோயிலுக்கு பளிங்குக்கல் வந்ததுக்கு என்ன காரணம்?
கல் சிலை இருக்கும். அதான் பளிங்கு சிலை வந்து வடநாட்டு பழக்கம் வந்து பளிங்கு சிலை. இது வந்து கர்நாடகாவில் அமைய வேண்டிய சிலை. இது வந்து நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறதுனால பளிங்கு சிலை வந்து தமிழ்நாட்டிலேயோ எங்கேயுமே சத்யநாராயண கோயில் எங்கேயும் அமையல.
நம்ம
இங்கே நம்ம தாந்தோணி வெங்கட்ரமண சாமியோட அருளாலையும் நமக்கு கிடைக்க பாக்கியம், கரூருக்கு கிடைச்சிருக்கிற பாக்கியம் இது. தமிழ்நாட்டிலே இந்த சிலை மட்டும்தான் நமக்கு வந்து இங்கே மட்டும்தான் சத்யநாராயண சிலை இருக்கு.
நான் ஆலய திறப்பு நேரத்தை.
நாளை திறக்கிற நேரம்.
தினமும் காலை ஏழு மணி அளவில் திறந்து பூஜை செய்யப்பட்டு நடை சாத்தப்படும். நம்ம என்ன அதான் கோயில் தான்ப்பா, நம்ம வேற கோயில் வரேன்
ம் கோயில்.
இப்போ இப்போ எடுத்த பேட்டியெல்லாம் கூட நம்ம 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 குரூப்பில் கூட போஸ்ட் பண்ணிடலாம் சார்.
வருமா?
ம் பண்ண சொன்னால் பண்ணிடலாம்.